வணக்கம். சத்தியமித்திரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருவள்ளூர் அடுத்த செவ்வாப்பேட்டை ஆதி திராவிடர் அரசு மகளிர் பள்ளியில் எந்தவித தவறுகளும் செய்யாத ஆசிரியர்களை பணியிடம் நீக்கம் செய்து போக்சோ சட்டத்தின் கைது செய்ததால் மாணவிகள், ஆசிரியர்கள் பள்ளியை புறக்கணித்து திருவள்ளூர் ஆவடி நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டு வந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் புவனேஷ்குமார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்தும் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் திருவள்ளூரில் வழக்கறிஞர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பாக நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் இவ்வழக்கினை சிபிசிஐடிக்கு மாற்றக் கோரியும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் எனவும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் வழக்கறிஞர்கள் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து அரை மணி நேரம் பாதிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் லெமுவேல், விஜயபாபு, சுரேஷ், தேவா, சுரேஷ், சைமன், ராசா, ரெனிஸ், கோபிச்சந்திரன், அருணாச்சலம், நளினகுமார், சூர்யா, சாம், பிரபாகரன், சிலம்பரசன், பழனி, நாகராஜ் மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்னர் ஜெர்மனியிலிருந்து தரங்கம்பாடி வந்து பல்வேறு தமிழ் தொண்டுகளை செய்த தமிழறிஞர் சீகன் பால்கு அவர்களின் இல்லமும் தற்போதைய அவர் நினைவு அருங்காட்சியகம் உள்ள இடத்தில் அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் தற்பொழுது உள்ள சூழலில் அழிந்து வரும் கலைகளில் ஒன்றாக கருதப்படும் ஓவியக்கலை இதனை மீட்டெடுக்கும் முயற்சியாகவும் ஓவியக்கலையை மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஆசியாவிலேயே முதல் முறையாக சூரிய ஒளிக்கதிர் கொண்டு ஓவிய மாணவர்கள் சுமார் 7 பேர் சேர்ந்து இலவச ஓவிய கண்காட்சியை தொடங்கினர். சுமார் 10 நாட்கள் நடைபெறும் இந்த ஓவிய கண்காட்சியில் குறிப்பாக சூரிய ஒளிக்கதிர் கொண்டு ஆசியாவிலேயே முதல் முறையாக ஓவியம் வரையும் விக்னேஷ் தமிழறிஞர் சீகன் பால்குவின் உருவத்தை சூரிய ஒளிக்கதிர் கொண்டு உருவாக்கினார். இதனை பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதே போன்று முத்துக்குமார் என்ற ஓவிய ஆசிரியர் ஓவியத்தின் மீது கொண்ட காதல் காரணமாக தான் செய்த ஆசிரியர் பணியை விட்டுவிட்டு முழு நேர ஓவியராக மாறியதோடு தனது மகளை வைத்து ஓவியங்கள் வரைந்து பல்வேறு நிகழ்வுகளை வெளிப்படுத்தும் பென்சில் மற்றும் கலர் ஓவியத்தை காட்சிப்படுத்தி இருந்தார். அவரது இந்த ஓவியங்கள் பலரது பாராட்டுகளை பெற்றது.
வருடத்தில் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றன. ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. அம்மனின் போர்ப்படை தளபதியாக விளங்கும் வராகி அம்மனுக்கு உகந்த நவராத்திரியாக இது பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் கடந்த 6ஆம் தேதி துவங்கி மங்கள வராகி அம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. 5ஆம் நாளான இன்று ஆசான நவராத்திரியின் பஞ்சமி திதி என்பதால் சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், திரவியப்பொடி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அம்மனுக்கு ஏலக்காய், கிராம்பு உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் மற்றும் இனிப்பு பலகாரங்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சோடச தீபாராதனைகளுடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகாவில் தீயணைப்பு நிலையம் எதிர்ப்புறம் உள்ள பகுதியில் மின்னழுத்த குறைவு காரணமாக அந்த பகுதி மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இந்நிலையில் அதே பகுதியில் வசித்து வரும் முன்னாள் ராணுவ வீரர் திரு எல் சரவணன் அவர்களின் தொடர் முயற்சியால் அந்த பகுதிக்கு புதிய மின்மாற்றி நிறுவப்பட்டு இணைப்புகளும் வழங்கப்பட்டது. இவரது இச்செயலை பாராட்டி அப்பகுதி மக்கள் மின்வாரிய ஊழியர்களுக்கும் திரு எல் சரவணன் அவர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். Sathyamithran செய்திக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் மகேஷ். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே சாத்தங்குடி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஐயர் தேவர் சூப்பாதேவர் வகையராவுக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ ஐயனார் திருக்கோவில் 48வது நாள் மண்டல பூஜை நிறைவு நிகழ்வை முன்னிட்டு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். Sathyamithran செய்திகளுக்காக மதுரை தலைமை நிருபர் சிவகுமார்.